இப்போ வந்து நம்ம ஜோடி காளை கன்றுகளை பார்க்கலாம். இந்த வாரம் நம்ம வந்திருக்க சந்தை வந்து மணப்பாறை சந்தைக்கு வந்திருக்கிறோம். செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் மூணு மணிக்கு ஆரம்பித்து புதன்கிழமை காலையில் பதினோரு மணி வரைக்கும் இந்த சந்தை வந்து நடக்கும். இப்போ வந்து நம்ம ஜோடி காளை கன்றுகள் எந்தெந்த மாதிரியான கன்றுகள் வந்திருக்கு, என்ன விலைக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். முதலாவதாக இந்த மாடு விலை பேசுகிறாங்க, பேசிட்டு நம்ம இந்த கன்றுலேருந்து ஆரம்பிக்கலாம். இந்த கண்ணோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத கேட்போம். ஒத்த கன்றாக இருக்குது, ஜோடியாக போட்டோம் அப்படின்னா வண்டி மாட்டுக்கு நல்லா வந்து இருக்கும். ஆனால் இது என்ன ரகம்னா கண்ணுக்குட்டி?
இது காங்கேய ரகம்.
காங்கேய ரகம். என்ன விலைன்னு எதிர்பார்க்குறீங்க?
இது முப்பது ரூபானா கொடுத்துடலான்னு இருக்கோம். ஜோடி சேர்த்துனா ரெண்டு அறுபது ரூபாய்க்கு விற்கும்.
ஒரு முப்பது ஜோடி சேர்த்து இருந்துச்சுன்னா இப்போ அறுபதாயிரம் ரூபாய்க்கு வித்துடலாம்.
ஆ வித்தரலாம் வித்தரலாம்.
சரிண்ணா சரிண்ணா. இப்போ இது வீட்டில் வளர்த்தீங்களா இல்லை வாங்கினதானே?
இல்லை வாங்கினது தாங்க. ஆ காங்கேயம் சைடில் வாங்கினது.
வாங்கினதானுங்களா? ஆ சரிண்ணா சரிண்ணா. இது அண்ணன் வந்து நம்ம போன வாரம் அண்ணனை சந்திச்சிருந்தோம், வேறு மாடுகள் கொண்டு வந்திருந்தார். நல்லா இருந்துச்சு, ரெண்டு கன்றுகள் நல்லா இருந்துச்சு. அது சேல்ஸ் ஆயிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கன்று வந்து சேல்ஸ் ஆயிருச்சுங்களா? நான் போன வாரம் கொண்டு வந்த கன்று சேல்ஸ் ஆயிருச்சான். இந்த வாரம் வந்து ஒத்த கண்ணாக கொண்டு வந்திருக்கிறார் அண்ணன். நல்லா தெளிவான மாடு தான், வண்டி உழவுக்கு நல்லா வந்து பழக்கிக்கலாம். மற்ற டீட்டெயில்ஸை கேட்போம். இது இதுக்கு என்ன வயசுண்ணா இருக்கும்?
இது என்ன வயசே அப்படி தெரியாதுங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்குள்ளே இருக்குது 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 இருபது மாதத்துக்குள்ளே
ஒன்றரை வருஷத்துக்குள்ளே, ஒரு இருபது மாதத்துக்குள்ளே இருக்கும். ஆ சரிண்ணா சரிண்ணா. இப்போ இதுக்கு வந்து சுழிகள் எல்லாம் நல்லா இருக்காண்ணா?
எல்லாமே இருக்குது. அக்யூரிட்டியாக இருக்குது, எந்த தப்பும் கிடையாது, எந்த தவறும் கிடையாது.
எந்த தவறுமே இல்லாத கன்று தான். ஆ சரிண்ணா. இப்போ இது எதிர்பார்ப்பு விலையாக முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறீங்க.
ஆமாம், என்ன அனுசரித்து ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்குள்ளே வந்தால் கொடுத்துர்லாம்.
அனுசரித்து எவ்வளோக்கு வந்தால் நான் கொடுப்பீங்க? ஒரு இருபத்தஞ்சி வந்தாவே கொடுத்துருவீங்க.
இருபத்தஞ்சி இருபத்தி ஏழுக்குள்ளே ஆ கொடுத்துருவீங்க.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. நமக்கு எந்த ஊருங்கண்ணா?
ஆ ரைட்டு. நம்ம கரூர் பக்கத்தில் உப்பிடமங்கலம் சந்தை.
கரூர் பக்கத்துலேருந்து இங்கே வந்திருக்கீங்க. நமக்கு வண்டி வாடகையே இப்போ விற்கலை அப்படின்னா வண்டி வாடகை எவ்வளோண்ணா வரும்?
ஆமாங்க ஆமாம். வண்டி வாடகை அது ரெகுலராக வர்றதுனால அனுசரித்து போட்டுக்குவாங்க. ஆ ஆமாம், அனுசரித்து போட்டுக்குவாங்க.
ரெகுலராக வரனால வண்டி வாடகை குறைச்சி பண்ணிக்குவாங்க. இப்போ கிலோமீட்டருக்கு ஒரு டாடா ஏசிக்கு எவ்வளோண்ணா வாங்குறாங்க இங்கேருந்து?
இங்கே இருந்துங்களா? மாட்டுக்கு ஐநூறுரூவா வாங்குவாங்க.
ஒரு மாட்டுக்கு ஐநூறு அந்த மாதிரி தான் கணக்கு பண்ணுறாங்க.
ஆ ஐநூறு. ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி தான் கணக்கு.
ஆ சரிண்ணா சரிண்ணா. ஏன்னா ஒரு சில இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா அந்த மாதிரி வாங்குவாங்க.
அது ஆமாம், அது மொத்தமாக ஏற்றும் போது அப்படி ஏற்றிக்குவோம்.
ஆ சரிண்ணா சரிண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆமாம்.
தெளிவான அண்ணன் வந்து தெளிவான கன்று கொண்டு வந்திருக்கிறாரு.
ஆ ரைட்டுங்க ரைட்டுங்க.
ஒரு இருபத்தஞ்சு வந்தாலே கொடுத்துருவேன்ப்பா அப்படின்னு சொன்னார். மற்ற மற்ற கன்றுகளை போய் நம்ம பார்க்கலாம். இந்த கன்றோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத அண்ணன்கிட்ட கேட்போம். ஒத்த கன்று நல்லா அருமையாக இருக்குது, வீட்டில் வளர்க்குறதுக்கு நல்லா அருமையான கன்று. அண்ணா இது என்ன ரகம்ண்ணா கன்றுக்குட்டி?
காங்கேயம் தான்.
காங்கேயம் கன்றுங்களா? என்ன வயசுண்ணா இருக்கும்?
வயசு ஏழு மாதம் ஆகுது.
ஏழு மாத கன்று. தாய் இல்லைங்களா? வீட்டில் வளர்த்ததா எப்படிங்கண்ணா?
இல்லை, பால் மறந்துருச்சு.
ஆ பால் மறந்துருச்சுங்களா? வீட்டில் வளர்த்ததானுங்களாண்ணா?
ம் ஆ வீட்டில் வளர்த்தோம்.
ஆ சரிண்ணா சரிண்ணா. இப்போ என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
பதிமூணு ரூபா சொல்கிறோம்.
வெறும் பதிமூணாயிரம் தான் சொல்கிறீங்க.
ஆமாம். ம் பத்து ரூபானா கொடுத்துடலாம்.
எவ்வளோண்ணா ஃபைனல் பண்ணி கொடுப்பீங்க? பத்து ரூபா வந்தாலே கொடுத்துருவீங்களா?
ம் அதெல்லாம் சுத்தம், எந்த ஒரு குறையும் இல்லை.
சரிண்ணா சரிண்ணா. சுழிகளெல்லாம் நல்லா இருக்காண்ணா இப்போ? ஆ சரிண்ணா. ஜல்லிக்கட்டுக்கு பழக்குனா பழக்கிக்கலாங்களாண்ணா?
ம் பழக்கலாமே.
ஆ கண்டிப்பாக நம்ம தேவைக்கு அதை பழக்கிக்கலாம்.
ஆ பழக்கலாம் பழக்கலாம்.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
என்ன டிவி?
இந்த கன்று வந்து ஒரு பதிமூணாயிரம் ரூபாய் எதிர்பார்ப்பு விலையை அண்ணன் சொன்னார். வீட்டில் வளர்த்த கன்று தானா, வெளியில் வாங்கினதில்ல.
மாடு நிறையா இருக்குது வீட்டில், இருபது இருபது முப்பது மாடு இருக்குது.
ஆ சொல்லுங்க.
காங்கேய மாடு இருபது முப்பது மாடு இருக்குது.
காங்கேய மாடு இருபது மாடுகளுக்கு மேலே வச்சுருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, நமக்கு எந்த ஊருங்கண்ணா?
ஆ, அரியலூர் மாவட்டம் கீழப்பலூர்.
அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர். நம்ம பேருங்கண்ணா?
ராஜா.
ஆ சரிண்ணா. நீங்கள் இப்போ மாடுகள் வேணும் அப்படின்னா வாங்கி கொடுப்பீங்களா இல்லை எப்படிங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக நம்மள்ட்டே இருக்குது, வாங்கி கொடுக்குறேன் நான். எவ்வளோ நம்மள்ட்டே இருக்குது.
எவ்வளோ எந்த மாதிரியான மாடு வேணாலும் உங்ககிட்டே வந்து வாங்கிக்கலாம்.
ம், நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் இருக்குது.
உங்கள் பே உங்களோட ஒரு லட்ச ரூபாய் வரைக்குமே மாடு இருக்குது. உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா, யாருக்காவது தேவை அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுவாங்க.
ஏழ்நூற்றி எண்பத்தாறு,
எழுநூற்றி எண்பத்தி ஆறு,
மறுபடியும் ஏழ்நூற்றி எண்பத்தாறு,
மறுபடியும் எழுநூற்றி எண்பத்தி ஆறு, முந்நூற்றி முப்பத்தி ஆறு, ஒன்பது.
முந்நூற்றி முப்பத்தாறு, ஒம்பது. ராஜா.
ஆ சரிங்கண்ணா. அண்ணனோட பேர் வந்து ராஜா. அண்ணனை கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா எந்த மாதிரியான காங்கேய மாடு வேணும் அப்படின்னாலும் கிடைக்கும்னு சொன்னார். நிறைய மாடு வச்சுருக்கேன்னாரு. ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்தாலே இந்த கன்றை கொடுத்துருவேன்னாரு. நல்ல சந்தன பிள்ளை நிறத்தில் வந்து வரும். இது வந்து சந்தன பிள்ளை நிறத்தில் வரும். செவலை மயிலை அந்த மாதிரிலாம் போகாது. சந்தன பிள்ளை நிறத்தில் வந்து வந்து சேரும். நல்ல கன்று தான், நல்ல அருமையான கன்று. ஒரு இன்னும் ஒரு ஒரு ஆறு மாதம் போனோன்னா ஜோடி சேர்த்தும் பழக்கிக்கலாம், இல்லை ஜல்லிக்கட்டுக்கும் நம்ம வந்து பழக்கிக்கலாம். இதுக்கடுத்து நம்ம அடுத்த கன்றுகளை போய் பார்ப்போம். ஐயா வந்து செவலையும் மயிலையும் ஜோடியாக கொண்டு வந்திருக்கிறாரு. இளம் கன்று தான், ரொம்ப வயதான கன்று இல்லை, இளம் கன்று, நல்ல வளர்ப்புக்கேற்ற கன்று. நம்ம எதுக்காக இந்த மாதிரியான கன்றுகளை வீடியோ எடுத்து போடுறோம்னா, இது இன்றைக்கே சேல்ஸ் ஆகிரும். சப்போஸ் சேல்ஸ் ஆகலைன்னா அடுத்த வாரம் கொண்டு வருவாங்க. இது சேல்ஸ் ஆனால் கூட நீங்கள் இந்த மாதிரி மாடு வேணும் அப்படின்னு விரும்பி அடுத்த வாரம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான மாடுகள் நிறைய கொண்டு வருவாங்க. நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்போ ஒரு நாற்பதாயிரரூபா போட்டு வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ஒரு வருஷம் வளர்த்தோன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா, தொண்ணூறுபாயில் தொண்ணூறாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் விற்கக்கூடிய அளவில் மாடுகள் வந்து வந்து சேரும். இதோட மற்ற டீட்டெயில்ஸ் என்னங்கிறத கேட்போம். ஐயா, இது என்ன ரகம்ங்கய்யா மாடு?
ம்
என்ன ரகம்ங்கய்யா மாடு? காங்கேய மாடுங்களா?
ம்
ஆ, என்ன விலைங்கய்யா சொல்கிறீங்க?
சோலை மயிலை.
ஆ சரிங்க. என்ன விலைங்கய்யா சொல்கிறீங்க?
வில முப்பத்தஞ்சாயிரம்.
ம் சரிங்க, ரொம்ப நன்றிங்கய்யா. ஒரு முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் எதிர்பார்ப்பு விலை, தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எதிர்பார்ப்பு விலையாக சொல்கிறாரு. கன்று ரெண்டுமே நல்லா இருக்குது. ஒரு பதினேழாயிரத்தி ஐநூறுரூபா வந்து விலை விழுகுது. பதினேழாயிரத்தி ஐநூறுரூபா ஒரு கன்றோட விலை வந்து விழுகுது. ரெண்டுமே வந்து உழவுக்கு தான் பயன்படும் அப்படின்னு சொன்னார். உழவுக்கு வந்து நம்ம பயன்படுத்திக்கலான்னாரு. நல்லா இருக்குது பாருங்கள், மாடு வந்து நல்லா இருக்குது. இதுக்கு அடுத்து நம்ம பக்கத்தில் உள்ள ஜோடி கன்றுகளை பார்க்கலாம். இது ரெண்டு, ஒன்று வந்து நல்லா பால் மயிலை நிறத்தில் இருக்குது, பால் மயிலை ஒன்று கருக்காய் மயிலை, ரெண்டு ஜோடியாக வச்சுருக்காங்க. இதோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத கேட்போம். நல்லாவே இருக்குது கன்று ரெண்டுமே நல்லா ஒரே மாதிரியான தலை, ஒரே மாதிரியான கொம்பு அமைப்பில் இருக்குது. ஆனால் இது ரெண்டும் என்ன ரகம்னா கன்று?
ம்
என்ன ரகம்ங்கண்ணா கன்றுக்குட்டி?
கண்ணா முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறீங்க. ஆ சரிங்கண்ணா. ஒரு முப்பத்தி ஐந்தாயிரரூபா, இதுவும் முப்பத்தஞ்சாயிரரூபா தான் எதிர்பார்ப்பு விலையாக சொல்கிறாங்க.
அனுசரித்து கேட்டால் கொடுத்துருவாங்க. ஒரு ஐயாயிரரூபா பத்தாயிரரூபா குறைச்சி கேட்டோம் அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து கொடுத்துருவாங்க. முப்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்கன்னா ஒரு முப்பது ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு தான் வந்து ரேட்டு சொல்லுவாங்க. ரொம்பவும் அதிகமாக ரேட்டு வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதிக ரேட்டு சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க இல்லையா? அதனால் அதிக ரேட்டு சொல்ல மாட்டாங்க. கரெக்டான ரேட்டு தான் வந்து சொல்லுவாங்க. ஒரு அஞ்சு பத்து தான் அதிகமாக சொல்லுவாங்க. இது வந்து ஒரு முப்பதாயிரரூபா விலை வந்து வரும். இதுக்கடுத்து நம்ம பக்கத்தில் உள்ள மாடுகளை போய் பார்ப்போம். நல்லா ஜோடி மயிலை கன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. நல்லா அருமையாக இருக்குது. ஒரு ஒரு வயதுக்கு உள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மூக்கு குத்தலை இன்னும். இதோட டீட்டெயில்ஸ் என்னங்கிறத கேட்போம். அதிகப்படியாக ஜோடி இளம் கன்றுகள் தான் கொண்டு வராங்க. இது வந்து வாங்கி சேர்த்தக்கூடிய கன்றுகள் தான். இப்போ ஒரே மாதிரியான கன்றுகள் ரெண்டாக வாங்கி சேர்க்கறது தான். இதோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத அண்ணங்கிட்ட கேட்போம். ஆனால் இது ரெண்டு என்ன ரகம்ண்ணே மாடு?
இந்த ரெண்டு காங்கேயத்து ரகம்.
காங்கேய ரகம்.
ம் இந்த ரெண்டு முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுங்கள்.
என்ன விலைண்ணே சொல்கிறீங்க? முப்பத்தி ரெண்டு சொல்கிறீங்க.
ஆ
அனுசரித்து எவ்வளோண்ணா ஃபைனல் பண்ணி கொடுப்பீங்க?
ஃபைனலாக முப்பது ரூபானா கொடுக்கலாம்.
ஒரு முப்பதுக்கு மேலே வந்தால் கொடுத்துருவீங்க. ஆ சரிண்ணே சரிண்ணே.
ஆ கொடுத்துருவோம்.
இப்போ சுழிகளெல்லாம் நல்லா இருக்காண்ணா?
ஆ அதெல்லாம் கோளாறுலாம் இருக்கலாம், வையமெல்லாம் இருக்காது, வாங்க மாட்டோம்.
எந்த கோளாறுகளுமே இல்லை. இப்போ நீங்கள் வாங்கி சேர்த்ததா இல்லை எப்படிங்கண்ணா? வீட்டில் போட்டு
இல்லை வாங்கிட்டு வந்தது தான், வாங்கிட்டு வந்தது தான், வியாபாரம் தான்.
வாங்கி கொண்டு வந்த கன்று தான்.
ஆ
ஆ சரிங்கண்ணா. இதை வந்து முப்பத்தி ரெண்டாயிரரூபா வந்து விலை சொல்கிறீங்க.
ஆமாம்,
சரிண்ணா. நமக்கு எந்த ஊருங்கண்ணா?
நாங்கள் மணப்பாறை தான், லோக்கல் தான்.
மணப்பாறை கிட்ட தான், லோக்கல் தான். இப்போ உங்ககிட்ட மாடு வேணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் வாங்கி கொடுப்பீங்களா?
ஆ வாங்கி கொடுப்போம்.
ஆ சரிங்கண்ணா. இப்போ உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா. யாருக்காவது மாடு வேணும் அப்படின்னா உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு இரநூத்தி இருபத்தி ரெண்டு எழுவத்தொம்போது எண்பத்தொன்று.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு இரநூத்தி இருபத்தி ரெண்டு எழுபத்தி ஒம்பது எண்பத்தி ஒன்று.
ம் குமரவேல்.
ஆ உங்கள் பேருண்ணா? குமரவேலு. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ சார்.
அண்ணன் வந்து மணப்பாறை பக்கத்தில் தான். உங்களுக்கு பசுமாடு இல்லை ஜோடி காளைக்கன்று ஏதாவது வேணும் அப்படின்னா அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து வாங்கி கொடுப்பாரு. இந்த கன்று வந்து ரெண்டுமே நல்லாயிருக்கும். ஒரு ஒரு வருடம் ஆகக்கூடிய கன்றுகள் தான். ரெண்டுமே வந்து ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் விலை வந்து சொன்னார். ஒரு கன்று பதினாறாயிரம் ரூபாய் விலை விழுகுது. குறைச்சி கேட்டாலும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. சொன்ன விலையில இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுப்பாங்க. இதுக்கடுத்து நம்ம பக்கத்தில் உள்ள கன்றுகளை போய் பார்க்கலாம். ஒரு செவலையும் மயிலையும் ஜோடியாக வந்து வச்சுருக்கிறாங்க. ரெண்டுமே நல்லா இருக்குது. ஒன்று கொஞ்சம் கொம்பு மட்டும் அதிகமாக இருக்குது. இது என்ன கன்று அப்படிங்கிறத கேட்போம். ஆனால் இது ரெண்டு என்ன ரகம்ண்ணே?
காங்கேயம் தாண்ணா.
காங்கேய ரகம் தான். ஆ சரிண்ணா.
ம் காங்கேயம் நாட்டு மாடு.
இந்த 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 கன்று என்ன விலைண்ணா? மயிலை கன்று
மயிலக்கன்று இது பதினாலாயிரம்ண்ணா.
பதினாலாயிரம் ரூபாய் சொல்கிறீங்க. சுழிகளெல்லாம் நல்லா இருக்காண்ணா?
சுழியெல்லாம் இல்லைண்ணா, கோளாறுலாம் இல்லை.
எந்த கோளாறுகளும் இல்லை, தெளிவாக இருக்குது.
ஆ
சரிண்ணா. ஃபைனல் எவ்வளோண்ணா பண்ணுவீங்க?
பதினோருவாண்ணா கொடுக்கலாண்ணா.
ஒரு ரெண்டாயிரரூபா குறைச்சிக்கு வந்தாலும் கொடுத்துருவீங்க. சரிண்ணா. நல்லா அருமையான காரி கன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. ஜல்லிக்கட்டுக்கு பழக்கணும்னா காரி கன்றுங்கிறது அருமையாக இருக்கும். ஏன்னா ஜோடிக்கிறதுக்கு, அதாவது அலங்காரம் பண்ணுறதுக்கு காளைகளை காரி தான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா எந்த கலர் போட்டாலும் பளிச்சுன்னு தெரியும். அதனால் காரியை வந்து நிறைய பேர் விரும்புவாங்க ஜல்லிக்கட்டுக்கு. இந்த கன்று வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாகவே இருக்குது. இளம் கன்று தான் இல்லையா? அதனால் இப்போவே வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. இன்னும் ஒரு மூணு நாலு மாதம் போகும் பொழுது ஜல்லிக்கட்டுக்கு பழக்கிறதுக்கு சரியாக வருமா என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. இதோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத கேட்போம். ஆனால் இது என்ன ரகம்னா மாடு?
இது காங்கயம் ஒட்டு தாங்க. காங்கயம் ஒட்டு.
காங்கேயத்திலே கொஞ்சம் கொஞ்சம் கிராஸ் ஆன மாடுங்களா?
ஆ, கிராஸான மாடு.
ஆ சரிண்ணா. இதோட வயசு என்னென்ன இருக்கும்?
இதோட வயசு வந்து பன்னெண்டு மாதம் ஆகுது.
பன்னெண்டு மாத கன்றுக்குட்டிங்களா?
ஆமாம்.
ஆ இப்போ இது என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
இது இதனுடைய விலை பதினோராயிரம் ரூபான்னா கொடுத்துருவோம்.
பதினோராயிரம் ரூபா ஃபைனல் ரேட்டாக சொல்கிறீங்க.
ஃபைனல் ரேட்டு பத்து ரூபாய்க்கு பிடிச்சிட்டு போயிட்டு காசு கட்ட முடியாமல் கொண்டாந்து விட்டுட்டாங்க
ஓ, பத்து ரூபாய்க்கு வாங்கி காசு கொடுக்காம கொண்டு வந்து விட்டாங்களா?
விட்டுட்டாங்க.
சரிண்ணா சரிண்ணா. இப்போ இது தாய் இல்லாமல் கன்று பால் பால் மறந்துருச்சுங்களா?
பன்னெண்டு இது மூணு மாதம் ஆகுது முன்னாடியே விற்றாச்சு க மாட்டை.
ஆ சரிண்ணா சரிண்ணா. மாட்டை வந்து பிரித்து கொடுத்தாச்சு.
ஆமாம்.
இது புல்லு மேயுங்களாண்ணா இப்போ?
வே புல்லு தான் மேய்ஞ்சிட்ருக்கு.
ஆ தாராளமாக மேயுங்களா?
நல்லா மேயும்.
ஆ சரிண்ணா சரிண்ணா சரி.
இதைத்தான் நிறையா பேர் ஜல்லிக்கட்டுக்கு அந்த அதுக்கு இதுக்குன்னு பார்க்குறாங்க.
ஆ
இருக்கிற கண்ணுட்டி இதுதான். அச்சாரம் பாருங்கள் எப்படி அச்சாரமாக இருக்குன்னு. இந்த கண்ணுட்டி எடுங்கய்யா.
நல்லா நல்லா உடம்பு வந்து நல்லா ஃபிட்டாக இருக்குது.
ஆ
கரெக்டாக அந்த எந்த ஒரு நெளிவு சுழிவும் இல்லாமல் கோளாறுகள் இல்லாமல் இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆ எல்லாமே இல்லை, எல்லாம் நல்லா இருக்குது.
ஆ எல்லாமே தெளிவாக இருக்குது நமக்கு. ஆ சரிண்ணா சரிண்ணா. இப்போ சுழிகள் எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாமே இருக்குங்க, எந்த சுழியும் இல்லைங்கய்யா.
ஆ எந்த குறையும் வந்து நமக்கு சொல்லவே முடியாது.
நல்லா இருக்குமா, குறையும் இல்லை. அச்சாரம் பின்னாடி எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆ சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
ம்.
இப்போ வந்துட்டு நம்ம எந்தெந்த விஷயங்களை பார்த்து எடுக்கணும் ஜல்லிக்கட்டு கன்றுகளுக்கு?
ஜல்லிக்கட்டு கல் கண்ணுக்கு வந்து எதுவும் சுழி சுத்தம் இல்லாமையும் பின்னாடி அச்சாரம் வந்து நல்லா நட்சத்திரம் மாதிரி இருக்கணும்.
ஆ ஆ
முன்னாடியும் மூஞ்சியும் பார்த்து குறுகுலாவும் நல்லா சிங்காரம் மாதிரி இருக்கணும்.
ஆ அப்போ தான் நல்லா நடக்கையும் நல்லா பார்வையும் வந்து
அதுதான் ஜல்லிக்கட்டுக்கு. ஆமாம், ரொம்ப ஓட்டமாக இருந்தாலும் மாடு நெட்டு போக்கு இருந்தாலும் ஓட்டம் ஓடாது.
ஆ ஆ ஆ
இது மாதிரி கட்டையாக இருந்தால் தான் ஓட்டத்துக்கு நல்லாயிருக்கும், நல்லா ஸ்பீடு கொடுக்கும்.
ஓட்டத்துக்கு நல்லாயிருக்கும், நல்லா ஸ்பீடு எடுக்கும் மாடு. சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. இப்போ இது வந்துட்டு என்ன விலைன்னா பத்தாயிரம் ரூபாய் தான் சொல்கிறீங்க. ஆனால்
பத்தாயிரரூவா முடிவில் இருக்கான். ஆ இருக்காது, கொடுக்க மாட்டோம்.
ஆ அதுக்கு கீழே வந்தால் கண்டிப்பாக முடியாது. ஆ சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. இப்போ இது நீங்கள் வீட்டில் வளர்த்தது தானுங்களா?
ம். வளர்த்தது தான்.
ஆ சரிண்ணா. நீங்கள் வியாபாரியாக வீட்டில் வளர்த்துட்டு சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
வீட்டு வ சம்சாரி நாங்கள். ம்.
வியாபாரி கிடையாது நீங்கள்.
வியாபாரி கிடையாது, சம்சாரி.
ஆ சரிண்ணா. இப்போ இந்த எந்த மாதிரியான மாடுகள் எத்தனைண்ணா உங்ககிட்ட இருக்குது இப்போது?
இது மாதிரி இது ரெண்டு இருக்குது, ரெண்டு இருக்குது.
ரெண்டு கன்றுகள் வச்சுருக்கீங்க.
ஒன்று காராம்பசு இருக்குது,
காராம்பசுவும் நீங்கள் வச்சுருக்கீங்களா?
வச்சுருக்கோம்.
ஆ சரிண்ணா. காராம்பசு வந்து ரொம்ப டிமாண்டாக இருக்கனால ரேட் அதிகமாக போய்க்கிட்டு இருக்காது.
ஆமாம், அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு போன வருஷம் வாங்கினா இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஒரு லட்ச ரூபாய்க்கு கேட்குறாங்க, கொடுக்காம வச்சுருக்கீங்க.
கொடுக்காம வச்சுருக்கோம், வீட்டில் இருக்குது.
ஆ சரிண்ணா சரிண்ணா. இப்போ வந்து காராம்பசுக்கு ரொம்பவே டிமாண்ட் இருக்குது இல்லை?
ம். ஆமாம்.
ஆ சரிண்ணா சரிண்ணா. இப்போ அதுக்கு இந்த கன்றுக்கு அடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய காளை கன்று அதோட டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள்.
இந்த இந்த இது இந்த காளையம் நம்மள தான் காங்கயம்.
அந்த காளையோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
அது வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கின கண்டு வாங்கியிருந்தான்.
ஆ நீங்கள் வாங்கியிருக்கீங்க. ஆ
அது இப்போ வந்து இங்கே வந்து சந்தைக்குள்ளே வந்து ரொம்ப விலை மா குறைஞ்சி போச்சு, இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுங்கன்னு கேட்குறாங்க.
ஆ ஓ, இப்போ இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்களா?
கேட்டுக்கிட்டு இருக்காங்க. விலைவாசி அந்த ரே வாங்கின ரேஞ்சுக்கு போகலை. வாங்கி எட்டு மாதம் ஆகுது.
ஆ சரிண்ணா சரிண்ணா. இப்போ இது ஜல்லிக்கட்டுக்கு பழக்க முடியுங்களா?
இது இப்போ இருந்தே பழக்கலாம்,
ஆ பழக்குனா பழகிக்கும்.
பழகிக்கும் பழகிக்கும்.
ஆ ஜ ஜல்லிக்கட்டுக்கு பழக்காட்டியும் ஜோடி போட்டோம்னா கண்டிப்பாக நல்லா வந்து உழுவுறதுக்கு நல்லா பயன்படுத்திக்கலாம்.
நான் எல்லாம் உழு எந்த வேலைக்கும் ஆகும்.
ஆ எந்த வேலைக்கு வேணாலும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம்.
ம். பயன்படுத்திக்கலாம். ரேஸ் வண்டிக்கு கடுக்கா வண்டி இருக்குல்ல, ஆ அதுக்கும் பயன்படுத்திக்கலாம்.
ஆ சரிண்ணா. ஆமாம் ஆமாம். ஆ எந்த வேலைக்கு வேணாலும் நம்ம நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி அதை பயன்படுத்திக்கலாம்.
ப ப பயன்படுத்திக்கலாம்.
ஆ சரிண்ணா சரிண்ணா.
ம்.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
ம்.
நல்லா அருமையான கன்று. இந்த கன்றோட விலை வந்து ஒரு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு கேட்குறாங்க அப்படின்னு சொன்னார். கொஞ்சம் அதிகமாக கேட்டால் கொடுத்துருவாரு.
ஆ
இந்த ஒத்த கன்று வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் தான் எதிர்பார்ப்பு விலையாகவே சொல்கிறாரு.
ஆமாம், ஊர் காட்டுப்பட்டி.
ஊர் என்னங்கண்ணா?
காட்டுப்பட்டி, கம்பளியம்பட்டி, காட்டுப்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம்.
ஆ, எந்த மாவட்டம்ண்ணா? சரிங்கண்ணா, திண்டுக்கல் மாவட்டத்துக்கு உட்பட்ட காட்டுப்பட்டியிலேருந்து அண்ணா மாடு கொண்டு வந்திருக்கிறாரு.
தங்க.
அவ்வளோதான். இதுக்கு அடுத்து நம்ம அடுத்த மாடுகளை போய் பார்ப்போம். நல்லா ஒத்த கன்றாக கொண்டு வந்திருக்கிறாரு அண்ணா. நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த கன்று நல்லா சுறுசுறுப்பாக இருந்துச்சு. ஒருத்தரை கூட பாஞ்சிருச்சு. நல்ல அருமையான கன்று, ஜல்லிக்கட்டுக்கு ஆகக்கூடிய கன்று தான். இதோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத அண்ணங்கிட்ட கேட்போம். அண்ணா, இது இது என்ன ரகம்ண்ணா மாடு?
என்னது?
என்ன என்ன ரகம்ண்ணா இது? காங்கேயங்களா நாட்டு மாடாண்ணா?
நாட்டு மாடு?
நாட்டு மாடா இது மணப்பாறை மாடாண்ணா?
நாட்டு மாடு தானே.
நாட்டு மாடு கன்று தானுங்களா?
ஆ, இருபத்தி மூணு ரூபா சொன்னேன்.
என்ன விலைண்ணா சொல்கிறீங்க? இருபத்தி மூணாயிரம் ரூபா.
ஆ,
ஆ சரிண்ணா. நல்ல பாய்ச்சல் குணம், ஜல்லிக்கட்டுக்கு ஆகுங்களாண்ணா?
தள்ளிதே கேட்குறாங்க.
ஆ சரிண்ணா சரிண்ணா. ஒரு இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வந்து எதிர்பார்ப்பு விலையாக சொல்கிறாரு. நல்லா சுறுசுறுப்பான கன்று, ஜல்லிக்கட்டுக்கு கண்டிப்பாக பழக்கிக்கலாம். முகம் வந்து தொட்டி முகம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி முகத்தில் வந்து இருக்குது. மாடு நல்லாவே இருக்குது பார்க்குறதுக்கு. ஒத்த திமிழ் அமைப்பு தான். அது எப்படி வருதுன்னு பாருங்கள். அண்ணன் வந்து முன்னாடி நிற்கிறாரு, அவர்கிட்ட எப்படி வருதுன்னு பாருங்கள். நல்லா வந்து சுறுசுறுப்பாக இருக்குது கன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்மளோட மிஸ்ட்ரி ஆஃப் லைஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இன்றைக்கி ஜோடி காளை கன்றுகளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம இதுக்கு அடுத்து வந்து ஜோடி பெரிய மாடுகளை போய் பார்க்கலாம். அதாவது வண்டி பழக்கம், உழவு பழக்கம் எல்லாமே தெளிவாக இருக்கக்கூடிய பெரிய மாடுகளை போய் பார்க்கலாம். அதோட டீட்டெயில்ஸ் என்ன, ரேட் என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க போகலாம்.